நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்களே, சொன்ன பேச்சு கேட்குற மாதிரி தெரியலங்க. இதுக்கு மேலே மல்லி அப்படியே விட்டா வேலைக்கு ஆகுமா சொல்லுங்க பார்க்கலாம். நம்ம விஜய் இருந்து மல்லி உங்ககிட்ட பேசி பிரயோஜனம் இல்லை, என்னோட ஆக்ஷனை நான் ஆரம்பிச்சிடணும், இதுக்கப்புறம் நான் யாருன்றத நீ பார்க்க போற, இதுக்கப்புறம் இந்த கெஞ்சுறது கொஞ்சுறது இந்த வேலையெல்லாம் வச்சுக்க மாட்டான், அடி தான் ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு போய் மல்லி கிட்ட மல்லி வா வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு வெண்பாவும் விஜயும் போய் கூப்பிடுறாங்க. இல்லை நான் வரமாட்டேன், எனக்கு செட் ஆகலை, நீங்க எங்களே அடிச்சிட்டீங்களே, நான் இனிமேல் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மல்லி பர்ஃபார்மன்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. பர்ஃபார்மன்ஸ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணவே கூடாதுன்னு சொல்லிட்டு தவட மேலே சப்புன்னு ஒரு அடி திரும்ப போடுறாரு. ஆட்டோ வர வச்சு ஆட்டோவில் ஏற மாட்டேன்றாங்க. அப்படியே சும்மா பிடிச்சி தூக்கி உட்கார வைக்கிறாரு ஆட்டோவில். மல்லி எதுவுமே பேச முடியாம ஒரு பக்கம் என்ன விஜய் என்னை இவ்வளோ கம்பல் பண்றீங்கன்னு மனசுக்குள்ளே உங்களை விட்டு விலகணும்னு நினைக்கிற போது இந்த மாதிரி இழுத்து இழுத்து வைக்கிறீங்க, ஆனால் உங்ககிட்ட இருக்கணும்னு நினைச்சும் போது என்னை வீட்டை விட்டு துரத்தி துரத்தி அடிச்சுங்க, என்னடா உலகம் இது, எனக்கு இந்த மாதிரியெல்லாம் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கவலையில ஒரு பக்கம் கூனி குறுகி போய் உட்காந்து இருக்காங்க. சரி இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் பிரச்சனைகள் நடந்திருந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம விஜய் இருக்கார்ல தலைவன், அவரு என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இது எல்லாமே ராஜேஸ்வரியோட சூழ்ச்சி ஆட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அன்னபூர்ணி மூலியமா தெரிய வந்துருச்சுங்க. நம்ம விஜய் இதுக்கு மேல சும்மா இருப்பாரா? இதுக்கு மேல சொட்டக்கு போட்ட நேரத்துல நம்ம ராஜேஸ்வரி இருக்காங்களே அவங்களோட ஆட்டத்தை க்ளோஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாங்க. அவங்க வந்து நிறைய கருப்பு பணம், அதாவது அவங்க சம்பாரிச்ச பணத்தில் எக்ஸ்ட்ரா வந்ததுக்கெல்லாம் ஜிஎஸ்டி கட்டாம அதெல்லாம் மறைச்சு மறைமுகமாக வச்சுன்னு இருக்காங்க. அந்த பணம் எல்லாம் எங்க இருக்கு எப்படி இருக்கு அப்படின்ற ஒவ்வொரு விஷயம் சொடக்கு போற நேரத்துல எல்லாமே தெரியும். அதனால இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ் இவங்களுக்கு ஆல்ரெடி ஃபோன் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சைபர் கிரைம் ரெண்டு பேரும் அப்படியே சும்மா தரமா செஞ்சு விட போறாங்க. ராஜேஸ்வரி அப்படியே சும்மா வக்கான்னு கதறி கதறி ஆள போறாங்க. ஐயோ என்னடா இது, நான் ஒண்ணு நினைச்சா இது ஒண்ணு நடக்குது, பிரச்சனை வரலாம், எனக்கு பிரச்சனையே வாழ்க்கை இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி ஒவ்வொரு நைட்டும் தூங்காம அணு அணுவா சித்திரவதை பண்ணும். இவ்வளோ சொத்து இவ்வளோ சாம்ராஜ்யம் இப்படின்றதுக்குள்ள என் கையை விட்டு போயிடுச்சு, நான் அதை வா என் கைக்கு வர வைக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டேன், என்னென்ன போராட்டம் பண்ண, எல்லா போராட்டம் வேஸ்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கூனி குறுகி போய் அழுந்துன்னு இருக்காங்க. என்னதான் அழுந்தாலும் நீங்க என்னதான் பிளான் பண்ணாலும் உன்னோட சதி திட்டத்தை எல்லாமே உடைச்சு தவிடு பொடியாக்கி நான் ஜெயிப்பேன், நான் ஜெயிக்க பிறந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் ஒரு பக்கம் மாசம் அந்த இடத்துல இருந்து வராங்க. மறுபக்கம் மல்லி போயிட்டு என்கிட்ட என்ன நான் சொன்ன கம்பி கட்டுறத விஜய் ஜெயில தள்ளுவேன், நீ டைவர்ஸ் நோட்டீஸ் தரலாம் விஜய் அடுத்த செகண்ட் ஜெயில கழுத்தினுவான்னு சொன்னல, தின்னவைடி பார்க்கலாம், தின்னவை முடிஞ்சா தின்னவை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி ஒரு பக்கம் சவுண்ட் விடுறாங்க. ஏ மல்லி எல்லா காலமும் உனக்கு ஏத்த மாதிரி இருந்துடாத தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்ல, அட என்கிட்ட இந்த பர்ஃபார்மன்ஸா, என்கிட்ட இந்த பர்ஃபார்மன்ஸ் பர்பல்லாம் வேகாது, நான் யாருன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நல்லாவே தெரியும், இதுக்கு மேல என்கிட்ட தேவையில்லாம வம்பு வளர்த்துக்கிட்ட உன் நிலைமை என்ன ஆகும்னு சொல்லிட்டு உனக்கே தெரியும், அதனால கப்பு சுப்புன்னு அமைதியா இருந்துடணும், இல்ல தேவையில்லாம என்கிட்ட அடி வாங்கி தர்ற மாதிரி அடி வாங்கிவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி சொல்றாங்க. ராஜேஸ்வரி இருந்துன்னு உனக்கெல்லாம் பேசுறது இது வந்துக்குது, ஒண்ணுமே இல்லாதவன் நீ பேசுற என்னை பத்தி அப்படின்னு சொல்லிட்டு மல்லி ஒரு பக்கம் ராஜேஸ்வரி பார்த்து கேட்க, மறுபக்கம் ரஞ்சிதா என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ராஜம்மா விடுங்கம்மா, நடந்தது நடந்து போச்சு, இதுக்கு மேல ஒன்றும் பண்ண முடியாது, அடுத்து என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்மளோட ஆட்டத்தை நாம தான் ஆரம்பிக்கணும், அதை விட்டு இவகிட்ட பேசி நமக்கு என்ன டைம் வேஸ்ட் எல்லாமே, நாம எங்க போய் பேசணுமோ அங்க போய் பேசினா அது மட்டும் இல்லாமல் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் வாங்க, அங்கே இருக்கிற எல்லாமே நமக்கு அடியாள் தான், நாமெல்லாம் காசு வச்சு வச்சுருங்க. ஆமாம், அவங்கெல்லாம் நீ அரேஞ்ச் பண்ணி அப்படியே சும்மா நீ செட்டப் பண்ணி வச்சுருக்கிறவங்க உங்கள் கையாளுங்க எல்லாம் கவர்மெண்ட் ஜாப்ல இருங்க எல்லாருமே அப்படியே சும்மா காசை வாங்கிட்டு லஞ்சத்தை வாங்கிட்டு அப்படியே ஜோபியில் போட்டுன்னு போறாங்களே. நிறைய நேர்மையான போலீஸும் இருக்காங்க. அந்த மாதிரி நேர்மையான போலீஸ் சந்திரகாந்தா மேடத்துக்கிட்ட மாட்டினா அப்படியே சும்மா உண்டுல வேறு இல்லைன்னு பண்ணி ஒரே அடிச்சு தாறு மாற அடிச்சு ஓட விட்டுருவாங்க. அந்த மாதிரியெல்லாம் ஒரு நிலைமை வருமா வருமா வருமான்னு சொல்லிட்டு நான் ரொம்பவே ஆவலோட காத்துன்னு இருக்கேன். ஆனால் அந்த மாதிரி இன்னும் எந்த ஒரு நிலைமையும் வரல. அப்படி வந்துச்சுன்னா அடுத்த செகண்டே இதுக்கு மேலே எப்பா சாமி எனக்கு வாழ்க்கையே தேவைடுறா, எப்பா அந்த வாழ்க்கையை விட்டுட்டு இப்பயே ஓடிடுறான்னு சொல்லிட்டு குட்டு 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 குட்டுன்னு துண்டா காணாம துணியா காணான்னு எஸ்கேப் ஆயிருவாங்க. அந்த மாதிரி ஒரு நிலைமை வருமா வராதா, என்ன நடக்கும் ஏது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் ஒரு பக்கம் சுவாரஸ்யமா இழுத்துன்னு போயின்னு இருக்கு நம்ம மல்லி சீரியல். ஆனால் நம்ம மல்லி சீரியல் இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் டெவலப்மெண்ட்ஸ் எல்லாமே ஒரு பக்கம் எதிர்பார்க்குறோம். என்னடா கொஞ்சம் சப்பியா ரெண்டு பேரும் ஒரு பக்கம் பார்க்கவும் பார்க்குறாங்க, பார்க்காமையும் இருக்கிறாங்க, பேசவும் பேசுறாங்க, பேசாம போக மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய எண்ணல்கள் இருக்கு. ஒரு பக்கம் நம்ம மல்லி தாலியை கழட்டி வீசுற மாதிரியே அந்த தாலியை பத்திரமா வச்சுன்னு இருக்காங்க. இதெல்லாம் எங்க போய் முடிய போகுது, எதில் போய் முடிய போகுதுன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். ரெண்டு பேரும் சேர்றதுக்கான அறிகுறி இன்ச்சு பை இன்ச்சு நல்லாவே தெரியுதுங்க ஒரு பக்கம். சரி நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் அப்போ வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சி யூ. நன்றி, வணக்கம், வந்தனம், பர்கர், தருக. Tata, bye bye.